வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுறேன். நிறைய மிடில் கிளாஸ் மனோபாவத்தில் இருக்கவங்களுக்கு, ஒரு upper middle class, lower middle கிளாஸ்க்கு ஒரு கோடீஸ்வரன் ஆவது எப்படி அப்படின்றது ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. கோடீஸ்வரன் ஆவது நான் ஈஸின்னு சொல்ல மாட்டேன், ஆனா முடியாத ஒரு விஷயம் கிடையாது. ஆறு முறை திவாலான டொனால்டு ட்ரம்ப் இன்னைக்கு உலகத்தின் மிக முக்கியமான ஒரு பவர்ஃபுல் லீடரா இருந்துட்டு போயிட்டார். சரியா? மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை ஒரு பேங்க்ரப்சி பர்சனால உருவாக்க முடியுது அப்படின்னா நம்மளால ஏன் முடியாது? அதற்கு சில விஷயங்களை சொல்லித்தரேன். இது வந்து பேசிக்கான வீடியோ, இன்னும் போக போக இதை நம்ம டீட்டெயிலாக கற்றுக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், எந்த அளவுக்கு நீங்க பர்சனல் டெவலப்மெண்ட்ல கான்சன்ட்ரேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஜெயிப்பீங்க. அதனால அட்லீஸ்ட் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது நீங்க டெய்லி புத்தகங்கள் படிக்கணும். என்ன மாதிரி புத்தகங்கள் படிக்கணும்? நாவல்கள், டைம் பாஸ், என்டர்டைன்மெண்ட் இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு உங்களுக்கு துறை சார்ந்த புத்தகங்கள் இருந்தால் படிக்கலாம். இருபது பர்சன்டேஜ் மோட்டிவேஷன் புக்ஸும் எயிட்டி பர்சன்டேஜ் உங்களோட இண்டஸ்ட்ரியை பத்தி புக்ஸும் படிச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறும். ரெண்டாவது விஷயம், எம்எஸ்ஐன்னு சொல்லப்படுற multiple streams of income, multiple sources of income முக்கியம். நிறைய பணக்காரங்க பணக்காரங்க ஆகுறது ஒரு தொழில் அல்ல. நான் மிகப்பெரிய கடைக்காரனா மாறினதுக்கு காரணம் நான் பண்ண ஒரு தொழில். நிறைய தொழில் நான் பண்ணிட்டு இருந்தாலும் கூட ஒரு தொழில் லாஸ் ஆகும்போது லாபத்துல போன தொழிலிருந்து பணத்தெல்லாம் எடுத்து நஷ்டமடைகிற ஒரு தொழில நான் முதலீடு பண்ணேன். அதுதான் என்னுடைய முதலீடு திட்டம் மிக கேவலமா தோல்வி அடைஞ்சது. எனக்கு மக்களையும் ஹேண்டில் பண்ண தெரியல, பணத்தையும் ஹேண்டில் பண்ண தெரியல. இந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட்டும் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் இருந்தால் அதை மட்டும் தான் ஜெயிக்க முடியும். வெற்றி என்பது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பீப்புள், மனிதர்களை எப்படி நிர்வகிக்கிறோம், ரெண்டாவது பணத்தை எப்படி நிர்வகிக்கிறோம். இந்த ஐம்பது ஐம்பது சேர்ந்தாதான் நூறு சதவீதம் வெற்றி. சரியா? சில பேர் இதுல பெரிய ஆளா இருப்பாங்க, சில பேர் இதுல பெரிய ஆளா இருப்பாங்க. நம்ம எல்லாத்துலயும் பெரிய ஆளா இருக்கணும். சரியா? அதனாலதான் தோற்றோடி போனேன். அப்பயே இன்னும் ரெண்டு மூணு பிசினஸ் நான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நான் வந்து கேவலமா தோத்து இருக்க மாட்டேன், கடைக்காரன் நின்று இருக்க மாட்டேன். ரைட்? அதனால நீங்களும் கூட ஒரு வேலை செஞ்சீங்கன்னா ஒரு பார்ட் டைம் இன்னொரு வேலைக்கு போங்க, ஒரு பிசினஸ் பண்ணீங்கன்னா இன்னொரு பிசினஸ் சைட்ல பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய ப்ராடக்ட் சர்வீசஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க. M S I equal to success secret, right? Multiple streams of income. அடுத்தது, எப்பயுமே சில பணக்காரங்களை நான் பார்த்துருக்கேன், எவ்வளவு பணம் வருது போதுன்னு தெரியாது. இன் அண்ட் அவுட்னு சொல்லுவேன். எவ்வளவு பணம் வருது, எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு மீதி நிக்குது, இது தெரியாம இந்த கால்குலேஷன் பட்ஜெட் போடாம நம்மளால பணக்காரன் ஆகவே முடியாது. நீ எத்தனை பிசினஸ் வேணா பண்ணலாம், எவ்வளவு வேணா பிஸியா இருக்கலாம். பிசினஸ் மேனுக்கு நான் சொல்றேன், காலையில நீங்க கிளம்புறீங்க ஆபீஸ்க்கு அப்படின்னா கிளம்பும் போது உங்களோட பேங்க் அக்கௌண்ட் எத்தனை இருக்கு, கரண்ட் அக்கௌண்ட் எத்தனை இருக்கு, சேவிங்ஸ் அக்கௌண்ட் எத்தனை இருக்கு, அதுல எவ்வளவு பணம் இருக்கு, அதை பார்த்துட்டு ஆபீஸ்க்கு போங்க. அதை இன்க்ரீஸ் பண்ண என்ன பண்ணணும் அதை யோசிங்க. நைட்டு திரும்ப வரும்போது யோசிங்க, எவ்வளவு பணம் உள்ள வந்தது, எவ்வளவு செலவாச்சு, எவ்வளவு இருக்கு, நம்மளோட மந்த்லி டார்கெட்டுக்கு இந்த பணம் போதுமா நம்ம சம்பாதிக்கிறது, இல்ல எத்தனை மடங்கு நம்ம சம்பாதிக்கணும், அதை நீங்க யோசிக்கிறதுக்கு இது ஒரு பாயிண்ட். சரியா? மானிட்டர் அண்ட் ரெவ்யூ பண்ணாம ஜெயிக்க முடியாது. அதனால மந்த்லி பட்ஜெட் போட்டு அதை எப்படி பணம் வருது, எப்படி பணம் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சீக்கிரம் நீங்க கோடீஸ்வரன் ஆக முடியும், அல்லது நீங்க பண்ணிட்டு இருக்க தப்பை நிறுத்த முடியும். அடுத்தது பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும் நமக்கு தெரியணும். ஃபினான்ஷியல் இன்டெலிஜென்ஸ், துறை சார்ந்த அறிவு இல்லாம நம்ம ஜெயிக்கவே முடியாது. ஒண்ணு, பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியணும். ரெண்டாவது, பணத்தை எப்படி அதிகப்படுத்தணும்னு தெரியணும். பணம் சம்பாதிப்பதுக்கு தொழில் இருக்கு, அதுல வந்து கம்மியான லாபம் வரலாம். நஷ்டமானா நஷ்டத்தை தவிர்ப்பது எப்படி நம்ம கத்துக்கணும். எங்க வந்து நம்ம போட்ல ஓட்டை இருக்கு, தண்ணி உள்ள வந்து நம்ம காலி ஆயிடும், சரியா? அதை முன்னாடியே கண்டுபிடிக்கணும். முதல்ல ஓட்டை எங்க இருக்குன்னு போட்டை சுத்தி சுத்தி பார்க்கணும். கண்பொத்தி பாம்பு மாதிரி இருக்கும். மெயினா யாரையும் நம்ப கூடாது. இவர் தான் ஸ்டாஃப், இவர் தான் சொந்தக்காரன், அப்படி உலகத்தில் நம்பிக்கையானவங்க யாருமே கிடையாது. நாமளே நமக்கு நம்பிக்கையானவங்க கிடையாது முதல்ல, புரியுதா? நாம சொல்றதை நாமளே மாத்திப்போம், நாமளே நமக்கு உண்மையா இருக்க மாட்டோம், அப்புறம் எப்படி மத்தவன் நமக்கு உண்மையா இருப்போம். அதனால யாரையும் நம்ப கூடாது. பிசினஸ் பிசினஸ்ல ஜெயிக்கணும்னா பிசினஸ் மட்டும் தான் யோசிக்கணும். பிசினஸ்ல வர ப்ராஃபிட்டை மட்டும் தான் யோசிக்கணும். இவனுக்காக ஒண்ணு அவனுக்காக ஒண்ணுன்னா நம்ம நடுத்தர நினைப்பேன். முதல் முதல்ல நான் பிசினஸ் ஆரம்பிச்சது என்னோட காலேஜ் சீனியர் வேலை இல்லாம வந்திருந்தாரு. அவருக்கு ஒரு குழந்தை இருந்தது. வேலை இல்லைன்னு என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணாரு. நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சு ஒரு சின்ன பத்துக்கு பத்து ஆஃபீஸ் ஆரம்பிச்சு கொடுத்தேன். அவர் தான் எனக்கு முதல் முதல்ல முதுகுல குத்துறது துரோகம்னா என்ன அப்படின்றத கற்றுக் கொடுத்துட்டு போனார். வாழ்க்கையில முதல் அடி அங்கதான் ஆரம்பிச்சது. பட் என்கிட்ட பணம் இருந்தது, நல்லா நான் கார்பரேட்ல ஒர்க் பண்ணதால எனக்கு தெரியல. இந்த அஞ்சு லட்சம் வந்து எக்ஸ்ட்ரா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் லாஸ் ஆச்சு. அப்பயே நான் முழிச்சிட்டு இருந்திருக்கணும். என்னுடைய முதல் அடி. என் வாழ்க்கையில் மூணு அடி வாங்கியிருக்கேன், ரெண்டு தடவை நான் நடுத்தருன்னு இருக்கேன். அதை நடக்காம இருக்கணும்னா யாரையும் நம்பக்கூடாது. சில நேரங்களில் நம்பிதான் ஆகணும். எந்த அளவுக்கு நம்ம நம்ம முடிவு பண்ணணும், சரியா? பினான்சியல் இன்டெலிஜென்ஸ் இல்லாம பிசினஸை பண்ணக்கூடாது, சரியா? இப்ப மேக்ஸிமைஸ் பணம். இப்ப நம்மள்ட்ட ஒரு மாச கடைசியில ஒரு பத்தாயிரம் வருது, ஒரு லட்சம் வருது அப்படின்னா அந்த பணத்தை எப்படி மேக்ஸிமைஸ் பண்ணலாம், எந்த மாதிரியான முதலீட்டு திட்டங்கள் செக்யூர்டா இருக்கு, எது அதிக ரிட்டர்ன் வரும், அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். சேவிங்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் இன்வெஸ்ட்மெண்ட். எவ்வளவு சேவிச்சுட்டே வரோம், ஒரு ஆர்டியில போடுறோம், ஒரு எஸ்ஐபியில போடுறோம் அப்படின்னா வர்ற காசை எதுல முதலீடு பண்ணா நமக்கு நிறைய பணம் வருது. மெயினா பிசினஸ் பீப்புளுக்கு நான் ஒன்று சொல்றேன், டாக்ஸை பத்தி தெரிஞ்சுங்க. டாக்ஸ் பத்தி தெரியாம இருக்காதீங்க. டாக்ஸ் நம்மளோட வேலை வந்து டாக்ஸ் தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா அக்கௌண்டன்ட் இருக்காங்க, ஆடிட்டர் இருக்காங்கன்னு யோசிக்காதீங்க. ஆடிட்டர் என்ன பண்றாருன்னு நமக்கு தெரியணும், அக்கௌண்டன்ட் என்ன பண்றாருன்னு தெரியணும். எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்கன்னா நாம எதை பார்க்க வந்திருக்கோம், அவங்கள நம்ம பார்க்கணும், சரியா? இல்லைன்னா நம்மள கணக்காரன் பார்த்துவோம். அடுத்த விஷயம், கடனை குறைப்பது எப்படி? முதல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்ல கடன் கெட்ட கடன். பிசினஸ் நீங்க எவ்வளவு வேணா இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா அம்பானியே கடன்காரர் தான், உலகத்துல எல்லாருமே கடன்காரங்க தான். அந்த கடன் நல்லது, சரியா? இப்போ வந்து ஒரு நம்ம ஐபிஓ போறோம், எதுக்காக ஷேர் மார்க்கெட் போறோம்? பணத்தை மக்கள்கிட்ட இருந்து வாங்கணும், சரியா? இப்போ அவனும் ஒரு கடன்காரன் தான். அது எவ்வளவு வாங்கினாலும் சரி, கார்பரேட் ரீட்டைல் இன்வெஸ்டர் வாங்கினாலும் சரி, கார்பரேட் இன்வெஸ்டர் யார்கிட்ட எஃப்எஃப்ஐஎஸ் வாங்கினாலும் சரி, யார்கிட்ட வாங்கினாலும் கடன் கடன் தான், அது கடன் தான். அது அதை முதலீடு நம்ம டீசெண்டாக சொல்லிக்கிறோம். முதலீடுகள் தேவை, கடன் தேவை. அதனால கெட்ட கடனை நிறுத்தணும், லைஃப் ஸ்டைல் கடன்களை நிறுத்தணும். காரு, அப்புறம் வந்து வீடு, என்னென்ன விஷயங்கள் வந்து அதிகமா தேவையில்லாத விஷயங்களை பண்ணக்கூடாது. சரி, சச்சின் டெண்டுல்கர் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவர் சொந்த வீடு வாங்கினார் தெரியுமா?
யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் தெரியாது நிறைய பேர். சொந்த வீடுன்ற ஒரு மாயை, அதாவது வீடு வாங்கலாம், அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்மளோட காசு இருக்கணும். கார் வாங்கலாம், நீங்க உங்க வாழ்க்கையை வாழ தான் வந்திருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது என்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு கார் வாங்க காசு இருக்கும். டென் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் சில சமயம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம நம்ம வாங்க போற வீடு கார் ரொம்ப டேஞ்சர். சரியா? அதனால கடனை தவிர்த்துருங்க, முதலீடுகளை கொண்டு வர பாருங்க. அப்புறம் நம்ம கோடீஸ்வரன் ஆகுறதுன்றது என்னைக்கோ ஒரு நாள் நடக்க போற கனவு இல்லை. டெய்லி டெய்லி கோல்ஸை செட் பண்ணணும். மொத்தம் ஆறு வகையான கோல்ஸ் இருக்கு. Short term goal, mid term goal இருக்கு. அதுல ஷார்ட் அது மாதிரி ஆறு இருக்கு. நம்ம வேணும்னா கோல் செட்டிங் லிங்க் இருக்கு, கீழே போய் பார்த்துங்க. ஷார்ட் டேர்ம் கோல் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். டெய்லி டெய்லி ஒரு கோலை செட் பண்ணி அதை முடிச்சோமான்னு பார்க்கணும். டூ லிஸ்ட் ப்ரியாரிட்டி சரியா பண்ணாம என்னைக்குமே நம்மளால கோடீஸ்வரன் ஆக முடியாது. அடுத்த விஷயம் என்னன்னா, நம்ம என்னைக்குமே பணக்காரனா காட்டிக்கூடாது. பணக்காரங்க பணக்காரங்களா காட்டிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான் சொல்றேன். நிறைய பேர் கேட்பாங்க, ஆஹ் எவ்வளோ, இது வந்து நிறைய ஒரு தர்ம சங்கடமான கேள்வி. நான் கார்பரேட்ல இருக்கும்போது எவ்வளவு சம்பளம்னு கேட்பாங்க. நம்ம சொன்னா இல்லடா, நான் சொன்ன நீ செத்துருடா அப்படின்னு தோணும். ஏன்னா அந்த சொந்தக்காரங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு தடவை ஒரு லட்சம்னு சொன்னேன். ஒருத்தர் ரொம்ப கேட்டுட்டே இருந்தாரு. நான் வேற ஏதாவது பேசிட்டு இருந்தேன். எவ்வளோன்னு கேட்டாரு. ஒரு ஒரு லட்சம்னு ஒரு இது வருஷத்துக்கு அப்படின்னு கேட்டாரு. அவரோட மென்டாலிட்டி அவ்வளவுதான். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு லட்சம் நம்ம வாங்கணும், முன்னாடி இருக்க சொந்தக்காரன் நினைக்கிறான், அப்படிதான் நினைப்பான். சரி, வாழ்ந்தாலும் பேசும் வீழ்ந்தாலும் பேசுவான், பேசிட்டு தான் இருப்பான். அதனால அவனுக்கு நம்ம ஷாக் கொடுக்கக்கூடாது. அவனுக்கு சரி எவ்வளவு நான் சொல்லணும்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். ஆமா கரெக்டு தான் நீங்க சொல்றது, மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லை. சேலரி எவ்வளவு, குழந்தை பிறந்துருச்சா, இதெல்லாம் கேட்டு என்ன பண்ண போறோம் நம்ம? அவனுக்கு கடன் தான் கொடுத்து உதவ போறோம். அதெல்லாம் நமக்கு எவ்வளவு பணம் வச்சிருக்கோம் நமக்கு தெரிஞ்சா போதும். சரியா? அதாவது ஆக்சுவல் மணி, பொட்டன்ஷியல் மணி ரெண்டு விஷயம் இருக்கு. ஆக்சுவல் ப்ராக்டிக்கல் காசுன்னு சொல்லுவாங்க. நீங்க சூப்பர் கார்ஸ் வாங்கலாம், பிரைவேட் ஜெட் வாங்கலாம், யாச்சர்ஸ் வாங்கலாம், நம்ம வந்து ஐலண்ட்ஸ் எது வேணா வாங்கலாம். பட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதை காட்டிக்கணுமான்றது ஒரு கேள்வி. நம்ம லைஃப் சில பிசினஸ் இருக்கு, நம்ம லைஃப் ஸ்டைலை காட்டி போகணும். சில நேரங்கள்ல நம்ம ஒரு பிராண்டா மாறும்போது நம்மளுடைய காரு, நம்மளோட வீடு, பட் நீங்க தான் அதை முடிவு பண்ணணும் எதை எவ்வளவு காட்டணும்னு இருக்கு. எல்லாத்தையும் எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. இல்ல இன்னைக்கு நீங்க எவ்வளவு பெரிய பெரிய பணக்காரங்களை பாத்துருக்கீங்க. கூகுளோட ஆரம்ப கால ஒரு இன்வெஸ்டர் பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஒரு இந்தியன், ஒரு தமிழனை பத்தி தெரியுமா? நமக்கு தெரியாது. நம்ம வந்து மீடியா மாயையில இவங்களதான் நம்ம வந்து பெரிய ஆள் நினைச்சிட்டு இருக்கோம். எத்தனை ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ், எத்தனை வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இருக்காங்க தெரியுமா? எத்தனை கம்பெனியை தூக்கி விட்ட unsung heroes, untold success stories எவ்வளோ இருக்கு. அதெல்லாம் நம்ம படிக்கணும்ன்ற, அதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லலாம்னு இருக்கு. ரைட்டா? அதனால பணக்காரனா காட்டிக்காதீங்க, பணக்காரன் ஆகுங்க. சரியா? இப்போ வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது என்னுடைய ரொம்ப பழைய காரில் போயிருந்தேன். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க என்னை மதிக்கிறது என்னைய வச்சா, என்னோட கா என்னோட காரை வச்சா, அது வந்து ஒரு தகரம், அவ்வளவுதான். அது கொடுக்குற வேல்யூ எனக்கு கொடுக்குறீங்க. அப்படி ஒரு வேல்யூ கொடுத்தீங்கன்னா எனக்கு என்ன வேல்யூ இருக்கு? இதுதான் சொல்றேன். அப்ப ஒரு பதினஞ்சு வருஷம் கார்ல போகும்போது அவங்க பார்ப்பாங்க, அவங்க பார்த்து என்ன போகுது? ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு நம்ம கடன் வாங்கி ஏதோ செய்யறோம். நிறைய கல்யாணம் வந்து கிராண்டா பண்றோம், பிக் ஃபேட் வெட்டிங் சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்தியர்கள் வந்து கடனாகிறது ரெண்டு விஷயத்துல, ஒண்ணு வந்து வீடு கட்டுறது, இன்னொன்னு வந்து கல்யாணம் பண்றது. கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல ஒரு தடவை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை பண்ணி எத்தனை குடும்பங்கள் நடுத்தருக்கு வந்திருக்கு தெரியுமா?
ஏறக்குறைய இத்தனை வருஷமா நான் மார்க்கெட்டிங்ல இந்த ஃபீல்டு இந்த ஃபீல்டு மார்க்கெட்ல இருக்கேன், சாரி மார்க்கெட்டிங் மார்க்கெட்ல இருக்கேன். எத்தனை கண்ணீர் கதைகள் இருக்குமா, பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சு நடுத்தருக்கு வந்தேன். ரொம்ப வந்து நம்ம காட்டிக்கவே கூடாது. நம்ம வந்து பணக்காரன் இல்லைன்னு நினைச்சுக்கணும். இன்னைக்கு நான் வந்து காலையில ஆஃபீஸ்க்கு வரும்போது கார் எடுக்கும்போது நான் ஒரு கடன்காரன்ற ஃபீலிங்ல தான் வருவேன். சரி, அந்த கடனை அடைக்க நீங்க என்ன பண்ணணும், அந்த மென்டாலிட்டியில இருந்தா தான் நீங்க பணக்காரனாக முடியும். நான் பணக்காரன் எல்லாமே இருக்குன்னு என்னைக்கு நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோமோ நம்ம கடன்காரன் ஆக ஆரம்பிக்கிறோம்னு அர்த்தம். அதனால காட்டிக்காதீங்க, ஆகுங்க. அடுத்தது எந்த அளவுக்கு பிசினஸை வாங்க முடியுமோ வாங்குங்க. அது என்ன பிசினஸை வாங்குறது? காரை வாங்கணும், வீடு வாங்குறோம், அசட்டை வாங்குறோம் அப்படின்றத விட நிறைய பிசினஸை பை பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டுலேயே பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னா பிசினஸ் பண்றது தான். பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, கார்பரேட்ல இன்வெஸ்ட் பண்றது, மற்றதெல்லாம் சும்மா shares, currency, forex, real estate, gold, bond இதெல்லாமே கொடுக்காத பணத்தை நம்ம நீங்க பண்ற அந்த ஸ்டார்ட் அப்ல கொடுக்கும். பட் அந்த ஸ்டார்ட் அப்பை சூஸ் பண்றதுக்கு நாலேஜ் வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். சரியா? இஎஸ்பிஐன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. E for employee, S for self employed, B for business owner, I for investors. நாம இந்த நாலுல இன்வெஸ்ட் ஆகிறதுக்கு ஒர்க் பண்ணணும். நம்மளோட காசு வந்து நிறைய கம்பெனிகளை முதலீடு பண்ணணும். தொண்ணூத்தி அஞ்சு அஞ்சுன்னு நான் சொல்லுவேன். தொண்ணூத்தி அஞ்சு சதவீத மக்கள் வந்து வேலைக்கு போறாங்க, அல்ல செல்ஃப் எம்ப்ளாய்டா இருக்காங்க. நாலு பர்சன்டேஜ் பீப்புள் மட்டும்தான் பிசினஸ் ஓனரா இருக்காங்க. ஒரு பர்சன்டேஜ் தான் இன்வெஸ்டரா இருக்காங்க. நீங்க என்னைக்கு முதலீட்டாளரா மாறுறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு காசு வர ஆரம்பிச்சிடும். கடைசியா ஒண்ணு சொல்றேன், உடனே பணம் வருன்ற ஒரு விஷயத்தை நம்பாதீங்க, அவ்வளவுதான் சொல்றேன். சரி, இன்ஸ்டன்ட் மணி அப்படின்னு இன்ஸ்டன்ட் சக்சஸ் ஒண்ணு கிடையாது. நம்ம வேலையை செஞ்சுட்டே இருக்கணும், ஒரு நாள் பணம் வரும். அது tipping point, business tipping point நான் சொல்றேன். திடீர்னு ஒருத்தர் சொல்றாரு, அதாவது இப்ப நிறைய பாத்தீங்கன்னா டபுளா கொடுக்குறேன், தொண்ணூறு நாள்ல டபுளா கொடுக்குறேன், மாசத்துக்கு அஞ்சு பர்சன்ட் தரேன், எட்டு பர்சன்ட், இதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. சரியா? ஏன்னா ஒரு பிசினஸ் நான் வந்து இருபத்தி மூணு வருஷமா இருக்கேன், நான் இருபது இருபது வருஷத்துக்கு மேல இருக்கேன். ஒரு மாதம் மாதம் ஒரு கம்பெனில இருந்து மூணு சதவீதத்துக்கு மேல பணம் வருதுன்னா ஹைலி டேஞ்சர்னு அர்த்தம். ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்தாங்கன்னா தப்பிப்பாங்கன்னு அர்த்தம். அதுவே அந்த ரெண்டு பர்சன்டேஜ் கொடுக்கறதுக்கு அவங்க ஏதாவது பண்ணணும். இப்ப அப்படிதான் இருக்கும். போக போக மூணு பர்சன்டேஜ் மட்டும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா மூணு வட்டி தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் இயருக்கு. அப்ப மூணு வருஷத்துல டபுள் ஆகும். ஒரு கோடி ரூபா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணாருன்னா நம்ம ரெண்டு கோடியே கொடுக்கணும். பயங்கர ரிஸ்க் இருக்கு. ஒரு வருஷத்துல ரெண்டு கோடி ஆகுமா? இந்த கேள்வி நீங்க கேளுங்க. யாராவது உங்கள்கிட்ட முதலீட்டு திட்டம் பத்தி பேசும்போது நீங்க அந்த ஓனரா தான் என்ன பண்ணுவீங்க? ஒரு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் கொடுக்கலாம், மூணாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு நான் சொல்றேன். அதுவே ரொம்ப ரிஸ்க் தான். ஏன் அந்த மாதிரி ரிஸ்கான விஷயங்கள் கொடுக்கணும் யோசிச்சு பாருங்க. அதனால பணத்தை முதலீடு பண்ணும்போது ரொம்ப யோசிச்சு பாருங்க. ஹார்ட் அண்ட் மணி அப்படியே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ல ஏதாவது நீங்க போடுறீங்கன்னா பணம் போட்டா வராதுன்னு நினைச்சு கொடுங்க. சரியா? அந்த பணம் வராதுன்னு நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா வரலனாலும் பிரச்சனை கிடையாது. வீட்டுக்கு தேவையான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணத்துக்கு வச்சிருக்கிறது, எஜுகேஷன் வச்சிருக்கிறது, சொத்து டாக்குமெண்ட் வச்சு இன்வெஸ்ட் பண்றது, இதெல்லாம் இந்த தப்பை பண்ணவே கூடாது. ஒருவேளை இது எப்பயுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் வந்து பேக் ஃபயர் ஆச்சுன்னா நாம மட்டும் அஃபெக்ட் ஆகுமா, இல்ல நம்ம நம்பி இருக்கவங்க அஃபெக்ட் ஆவாங்களா, இல்ல நம்ம யாராவது ரெஃபர் பண்ணிருக்கோமா, அந்த மாதிரி யோசிச்சு.
இது இன்னைக்கு நான் சொல்றதா, எத்தனையோ கம்பெனிகள் வந்துருச்சு, எத்தனையோ கம்பெனிகள் போயிடுச்சு. அதையும் தாண்டி ஒருத்தர் நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், எட்டு பர்சன்ட் இப்பெல்லாம் வந்து தொண்ணூறு நாள்ல டபுளா கொடுக்குறான்னா சொல்றாங்க. எப்படி முடியும்னு மட்டும் யோசிங்க. அதுக்கு நியாயமான காரணங்கள் எது வேணா சொல்லலாம், பட் எந்த அளவுக்கு அது உண்மை, சரியா? அதனால இது வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லலை, யோசிச்சு பண்ணுங்க. போனா வராதுன்ற பணத்தை பண்ணுங்க. இதை சொல்ல வேண்டியது என்னோட கடமை. நான் சொன்ன என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் ஹெட்செட் போட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க, நோட்ஸ் எடுங்க. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. திரும்ப சொல்றேன், கோடீஸ்வரன் ஆவது நம்மளுடைய பிறப்புரிமைன்னு நான் சொல்றேன், சரியா? இந்த பிரபஞ்சம் படைக்கும் போது மிகப்பெரிய நூறு கோடி ஆயிரம் கோடி கோடீஸ்வரன் தான் நாம. நாம அதை பண்ணாம நாமளே நம்மளை தடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு மென்டல் பிளாக்ஸ் இருக்கு, அதை நீக்குவோம். இன்னையில இருந்து புது லைஃப் ஆரம்பிப்போம். பிரபஞ்சம் கொடி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோண்டா.